காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய சறுக்கல் இது பீகார். இனிமே நீங்கள் அத்தாரிட்டேட்டிவாக போய் திமுக கிட்ட எனக்கு போன முறை 25 கொடுத்தீங்க, இந்த வாட்டி நீங்கள் 35 கொடுக்கணும், 40 கொடுக்கணும் அப்படிலாம் கேட்க முடியாது.
ஆட்சி அதிகார பகிர்வு பற்றிலாம் பேசினாங்க.
நீங்கள் சீட்டை கேட்க முடியாத போது சேர் எப்படி கேட்க முடியும்? அதனால் அதை கேட்கவே முடியாது. இன்னொன்று, திமுகவுக்கு ஆட்சியில் பங்கு கொடுக்கறதுன்ற அப்படி ஒரு எண்ணமே இது வரைக்கும் இருந்ததில்லை, இனிமேலும் இருக்கும்னு நான் நம்பலை.
அதனால தான் விசிகா எம்பி ரவிக்குமார் வந்து சொல்கிறாரோ,
அதனால் திமுகவுடைய முழக்கமே என்னது? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
மாநிலத்தில் சுயாட்சி. ம்
சுயாட்சின்றது என்னது? எங்காட்சின்றது தான் சுயாட்சி. ஸோ கூட்டாட்சி மத்தியில் வேணால் வச்சுக்கோங்க. பழக்க வழக்கெல்லாம் கேட்டுக்கு வெளியில், கேட்டுக்குள்ளே கிடையாதுன்னு வாங்கல, அது மாதிரி அதோடு நின்றுக்கங்க சென்டரோட. ஸ்டேட்டில் வந்துலாம் அமைச்சரவையில் பங்குலாம் கேட்காதீங்க.
ம்
இதெல்லாம் திமுக கொடுக்கவே கொடுக்காது, விரும்பி கொடுக்காது. கட்டாயத்தின் பேரில் வேறு வழி இல்லைன்ற ஒரு நிலமை வந்தால் அப்போ வேணால் அதை பற்றி பரிசீலிப்பாங்க. அந்த நிலமை இப்போ பீகாரில் காங்கிரஸ் ஓரளவு ஜெயிச்சிருந்தால் மேபி வந்திருக்கலாம். இப்போ அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் காங்கிரஸ் இனிமேல் அவங்க கொடுத்தது தான் வாங்கிக்கணும். அந்த 25 கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாலும் வேறு வாய்ப்பு இல்லை.
ம்.
பெட்டர் ஆல்டர்னேட் வராத வரைக்கும் திமுக விட்டு வெளியில் போக மாட்டாங்க. இப்போ காங்கிரஸ் ஒரு மண்குதிரை அப்படின்றது இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு தெரிஞ்சிச்சு. அதனால் விஜய் அந்த மண்குதிரை மேலே ஏறி சவாரி பண்ண மாட்டார்.